Welcome Bangalore to Salem. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நாள். எல்லோருக்கும் விநாயகர் பெருமானுடைய ஆசிகள் கிடைக்கட்டும். எங்கள் மருமகள் தான் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. அவங்க வீட்டில் தான் செஞ்சுருக்காங்க. பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குது. நான் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி கும்பிடலங்க. எப்போவுமே நான் விநாயகர் சதுர்த்தி பின்பற்றுவேன். விரதம் இருந்து இந்த கொழுக்கட்டை, சுண்டல், அவருக்கு பிடிச்சது சுண்டல், பழங்கள் இது வச்சு தான் நான் சாமி கும்பிடுவேன். விரதங்கள் இருப்பேன். மந்திரமெல்லாம் நான் ஜெபிப்பேன். ஒரு நூற்றி எட்டு மந்திரங்கள் ஜெபிப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஒவ்வொரு தடவை நான் ஆயிரம் மந்திரம் கூட ஜெபிச்சிருக்கேன். ஆனால் இந்த தடவை நான் என்னால் முடியல. அதனால் என் மருமகளையே மந்திரம் எதுவுமே ஓதாமல் சிம்பிளான ஒரு பூஜை செய்யுமான்னு சொல்லியாச்சு. அவளே பாருங்கள் செஞ்சிட்டா. இப்போ நான் அதை முடிச்சுட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. கொழுக்கட்டை சுண்டல் மட்டும்தான் செஞ்சுருந்தோம். நான் எங்கள் எதிர் வீட்டு பொண்ணு கொஞ்சம் மெகந்தி போடுறீங்களான்னு வந்து கேட்டுச்சு. அதனால சரி எனக்கு தெரிஞ்ச மெகந்தி நான் போட்டேங்க. நான் பியூட்டிஷனாக இருக்கும்போது இந்த மெகந்தி போடுற ஒரு பெண்ணை கூப்பிட்டு தான் நான் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு போட வைப்பேன். ஏன்னா இது ரொம்ப நேரம் பிடிக்கும், டைமெல்லாம் நமக்கு சேவ் ஆகாது. அதனால் நான் இந்த வேறு ஆள் வச்சு தான் நான் போட்டுட்ருப்பேன். அதனால் அவங்க எதிர் வீட்டுக்காரங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து நாளைக்கு மேரேஜுக்கு போகிறேன்னு சொன்னது. அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச மெகந்தி டிசைன் போட்டேங்க. அழகாக இருக்குங்களா? நல்லா இருந்தால் சொல்லுங்கள். வேறு எதுவும் நான் வீடியோ எடுக்கலைங்க. இந்த வீடியோவை ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அது டெலீட் ஆகிடுச்சி. அதாவது வேறு ஆப்பில் போய் போட்டேன். ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னோன்னே அந்த ஸ்டோரேஜோட இந்த நான் எடிட் பண்ண வீடியோவும் போயிடுச்சு. அதனால் போடவே முடியலை. கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு மனசு, டெலீட் ஆகிடுச்சு வீடியோன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா இருக்குங்களா இது மெகந்தி போட்டது? அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்ததுன்னு தான் சொன்னது. நான் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஹவர் ஆச்சுங்க, ரெண்டு கைக்குமே போட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாக போட சொன்னது. அதுக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னதுனால சரின்னு போட்டேன். காசு கொடுக்க வந்தாங்க, நான் வாங்கவே இல்லை. நான் ஃப்ரீயாகவே போட்டு விட்டுட்டேன். ஏன்னா பியூட்டிஷியன் படித்து பியூட்டிஷியனாக இருக்கும்போது நான் காசு வாங்குவேன். இப்போல்லாம் நான் பியூட்டிஷியன் எதுவுமே பண்ணுறதில்ல. அதனால் சும்மாவே ஃப்ரீயாக இப்போ சு இதுக்கு மெகந்தி போட்டேன். பார்க்க எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும் கமெண்ட்டில். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for.